நம்ம மக்கள் விரும்பும் Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
Captain vijayakanthுடைய 125வது படத்தினுடைய இயக்குனர் நான் ரமேஷ் செல்வன். ஒரு புது இயக்குனருக்கு வந்து 125வது படம் தராங்கன்னா அதுக்கு காரணம் இங்கே இருக்கிற ஆபாவாணன் சாரும் அரவிந்த் சார் தான். ஏன்னா அவங்க போட்ட பாதையில் பின்னாடி கேஷாக நடந்து போனது தான் கிடைச்ச படம் அது. ஆக்சுவலாக vijayakanth சார் வந்து கொடுக்குற மரியாதையை இவங்க பண்ண விஷயத்தை வச்சு தான் நமக்கு கொடுக்குற மரியாதையே. ரொம்ப நாளாக ஆபா சார் வந்து, நான் vijayakanthுக்கு கனெக்ஷன் பண்ணி தான் பேசுகிறேன். ஆபா சார் வந்து ஸ்க்ரீனில் வராதது இன்ஸ்டியூட் பின்தங்கினதுக்கான காரணங்களும் முக்கியமான ஒரு காரணம். ஆபா சார் தயவுசெய்து ஸ்க்ரீனுக்கு வரணும் இனிமேல். வந்தோன்னா இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்ஸ் ஜூனியர்ஸ்க்கும் ஒரு நல்ல இதுவாக இருக்கும். vijayakanth சார் நம்மளை விட்டு போயிட்டார். vijayakanth சார் இருந்தாருன்னா கண்டிப்பாக டேக் கேர் பண்ணுவார், இது பண்ணுவார். இப்போ ஆபா சார் வந்து அதை வந்து நம்ம முன்னெடுத்து நம்மளை கொஞ்சம் இன்ஸ்டியூட்டை கொஞ்சம் பெருமைப்படுத்தணும். vijayakanth வாழ்க்கையில் நடந்த எல்லாரும் சொல்கிறது உணவு தர்றது, மற்றபடி தர்மம் செய்கிறது, தானம் செய்கிறது, எகப்பட்டது எல்லாமே செய்துருக்காரு. அவர் கூட வந்து நான் ஒரு 3 வருடம் ட்ராவல் பண்ணேன். 96 to 98 3 வருடம் ஒரு சகோதரன் மாதிரி தான் நான் அவருடன் இருந்தேன். அவங்க வீட்டிலேயே தான் இருப்பேன். அப்போ ஸ்ட்ரைக்கு தினமும் காலையில் சாப்பிட நைட்டு அவர் கூட தான் இருந்தேன். அவர் கூட மறக்க முடியாத ஒரு இன்சிடென்ட், ரொம்ப நேரம் டைம் எடுத்து முடியாது, நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரே ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் மட்டும் சொல்லிக்கிறேன். அவருடைய தன்னம்பிக்கை தைரியம் எப்படிப்பட்டதுன்னா, லண்டனில் வந்து நாங்கள் அண்டர் வாட்டர் டெக்னிக் ஷூட்டிங் பண்ணோம். அந்த ஸ்டுடியோ வந்து யூனிவர்சல் ஸ்டுடியோட டைப் ஆன ஸ்டுடியோ. அண்டர் வாட்டர் டேங்க் ஒரு 60 ஃபீட் டேங்க் இருக்கும். அந்த டேங்க்கில் வந்து 10 ஃபீட் கீழே போனாலே ப்ரீத்திங் ப்ராப்ளம் வரும். 30 ஃபீட்குள்ளே தான் ஷூட் பண்ணோம். ஷிப்பு ஒரு செட்டு போட்டிருந்தோம். அந்த கேமராமேன் வந்து யாருன்னா மைக் வேலண்டைன் சொல்லி டுமாரோ நவ டேஸுடைய கேமராமேன். எங்களுக்கு ப்ராக்டிஸ் வந்து ஒரு 10 நாள் கொடுக்குறாரு. அப்போ நானும் அப்புறம் ஆபா சாருடைய நெருங்கிய நண்பர் விஜயகுமார், அப்புறம் இன்னொருத்தர் வந்து சிவயோகன், 3 பேர் தான் தமிழில், கேப்டன் 4 பேர் தான் இருக்கிறாங்க. வேறு மற்ற எல்லாமே 100 டெக்னீஷியனும் ஹாலிவுட் டெக்னீஷியனாக ஒர்க் பண்ணுறோம் நாங்கள். ஆக்சுவலாக அன்றைக்கி மீடியா இந்த அளவுக்கு இல்லாதால அது வைரல் ஆகலை. அன்றைக்கி 4 பேர் தான் இருக்கிறாங்க ஸ்பாட்டில். கேப்டனை இறக்குறாங்க இதுக்குள்ளே. ஃபஸ்ட் நாள் ஒரு 10 ஃபீட் இறக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு இறக்கிட்டு அவர் பாட்டு கேஷை சிரிச்சுட்டு மேலே வர்றாரு. இல்லைப்பா ஃபுல்லாக இறக்குங்க அப்படின்றார். திருப்பி 20 ஃபீட் இறக்குறோம். அப்போ கேமராமேன் சொல்கிறாரு, போதும் போதும் இன்றைக்கி இந்த ப்ராக்டிஸ் போதும் ஸ்விம் பண்ணுறதுன்னு. இல்லைங்க இன்னும் இறக்குங்க அப்படின்னா 30-40 ஃபீட்டு கீழே போயும் அவருடைய ப்ரீத்திங் எனர்ஜி கம்மியாகாமல் அந்தளவுக்கு இது பண்ணார். 15 நாளைக்கு 10 நாளைக்கு அப்புறம் ஷூட் பண்ண வேண்டியது நாங்கள் 5வது நாளே ஷூட் பண்ணோம். ஆக்சுவலாக அண்டர் வாட்டர் ஷூட் பண்ணும்போது ஃபுல்லாக மாஸ்க்கு, ஆக்சிஜன் லெவல் எல்லாத்தையும் இது பண்ணிக்கணும். அதோடைய வெயிட்டே பார்த்தா ஒரு 60 கிலோ 70 கிலோ இருக்கும். கேமராமேன் அங்கேருந்து இது பண்ணுவாங்க, பேச முடியாது, ஒன்லி பாடி சைன் தான் இது பண்ணுவாங்க. நாங்கள் மேலே மானிட்டரில் இது பண்ணணும். அதனுடைய டேக் டைம் மேக்ஸிமம் 15 மினிட்ஸ் மேலே எடுக்க முடியாது. அதுக்கப்புறம் ப்ரீத்திங் லெவல் இருக்காது. கேமராமேன் சொல்லிட்டு எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு உள்ளே இது பண்ணுவாங்க. கேமராமேன் கேப்டன் தான் உள்ளே போவாங்க. ஷிப்பு செட்டு இது பண்ணிட்டு இருப்பாங்க.
12 நிமிஷம் ஆயிடுச்சு. கேமராமேன் சொல்கிறப்பல போதும் எடுத்துல மேலே வந்துடலான்னு சொல்லிட்டு இவர் விடாமல் 32 நிமிஷம் அந்த டேக் ஃபுல்லாகவே 3 டேக்கும் ஒன்றா ஷார்ட்டையும் எடுத்துகிட்டு முடிச்சுட்டு தான் மேலே வந்தார். அப்போ நிஜமாங்க இந்த மீடியாக்காக நான் சொல்ல வரல, இந்த Mike Valentine cameraman, Tomorrow Never Dies James Bond படத்துடைய கேமராமேன் மேலே வந்து vijayakanth ஆக்ட் பண்ணி ரியல் ஜேம்ஸ் பாண்ட் வந்து நீங்கள் தான் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாப்புல கேப்டன் கிட்ட. இது நான் பொய்யா சொல்லலைங்க, இதுக்காக சொல்ல வரல. அன்னைக்கு ஆபா சாருடைய நெருங்கிய நண்பர் விஜயகுமார் தெரியும், எனக்கு தெரியும், சிவகுணம் தெரியும். அந்த அளவுக்கு இந்த செல்ஃப் கான்ஃபிடென்ட் லெவல் இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு ஒரு இது தன்னம்பிக்கை, தைரியம், மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது எல்லாத்துக்கும் நம்ம இன்ஸ்டியூட்டுக்கு வந்து இன்றைக்கி இவ்வளோ பேர் அசம்பிள் ஆகிக்கிறோன்னா அதுக்கு மெயின் காரணம் வந்து vijayakanth சார் வந்து ஆபான் சார் மேலே வச்சிருந்த மரியாதையும், அரவிந்த் சார் மேலே வச்சிருந்த மரியாதை, செல்வமணி சார் மேலே வச்சிருந்த மரியாதை தான் இன்றைக்கி வந்து இன்ஸ்டியூட்காரன் நான் படம் பண்ணதுக்கோ, பாரதி கணேஷ் படம் பண்ணுறதுக்கோ, பின்னாடி வந்து படம் பண்ணுறதுக்கோ முக்கிய காரணம். அவருடைய நாட்களை மிக மறக்க முடியாத நாட்கள். நன்றி சார்.
இப்படி ஒரு சூழலை சந்திக்க வேண்டிய ஒரு அவசியம், அதை நினச்சா கஷ்டமாக இருக்குது. ஒரே ஒரு வார்த்தை, vijayakanth அவர்களுக்கும் ஆபாவன் அவர்களுக்கும் வாழ்நாள் பூரா நாங்கள் நன்றி கடனோடு இருப்போங்கிறது இருந்தே ஆக வேண்டிய விஷயம். அது வெறும் வார்த்தையாக இல்லாமல் இப்போ ஐயா சொன்ன மாதிரி ஒரு சிலையாக vijayakanth அவர்களுக்கு கண்டிப்பாக அது வைக்கணுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதை செஞ்சு காட்டணும் நாம. அதே நேரத்தில் மனசளவில் இன்றைக்கி இருக்கிற மாணவர்கள், அவங்க அடுத்த ஜென்ரேஷன் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறது என்னென்னா, என்றைக்குமே ஃபிலிம் இன்ஸ்டியூட் அப்படின்னா ஆபாவன் அவர்களுக்கும் vijayakanth அவர்களுக்கும் நம்ம வாழ்நாள் முழுக்க நன்றியாக்கணும். அது அப்படியே நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சு எடுத்தாலும் பரவாயில்ல, புரியாமல் எடுத்தாலும் பரவாயில்ல, இது ஒரு வேதமாக எடுத்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். 80கள்லையும் 90கள்லையும் வெறும் உங்களை பார்த்த பிரமிப்பிலே வளர்ந்தோம் நாங்கள். இந்த பிரமிப்பை வந்து அது எப்படி எந்த தைரியத்தை நீங்கள் உருவாக்குனீங்கன்னு தெரியாது. அந்த தைரியம் வரத்துக்கு என்ன காரணம்னு அது தனியாக ஒரு ஆய்வை நடத்தணும். உங்களுக்கான தைரியத்தை வந்து எப்படி வந்துச்சுங்கிறது. இரண்டு பெரிய ஜாம்பவான்கள், Rajini sir, Kamal sir. Rajini sir தான் பெரிய ஸ்டாரு, ஆனால் அவர் படம் தான் ரொம்ப எளிமையான பட்ஜெட்டாக இருக்கும். அது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. கமல் சார் கண்டென்ட்டாக வந்து உலக சினிமாவுக்கு போட்டி போடுவாங்க. ஆனால் பொருட்செலவை முதல் முறையாக உலக சினிமாவுக்கு போட்டி போட்ட முதல் நபர் ஆபாவன் அவர்கள். அதுக்கு தைரியம் கொடுத்தது புரட்சி கலைஞர் அவர்கள். அவர் இல்லைன்னா இது நடந்திருக்காது. ரெண்டு பேரும் கை கோர்க்காட்டி இது நடந்திருக்காது. நமக்கு தெரிஞ்ச ஒரு, நான் ஒரு நம்பிக்கையாக சொல்கிற வார்த்தை, என்னுடைய ஒப்பீனியனாக சொல்கிற வார்த்தை, சங்கருங்கிற ஒரு 90ஸ்ல ஒரு டைரக்டர் வராருன்னா அது காரணம் ஆபாவாணன். இன்னைக்கு ராஜமௌலின்னு ஒருத்தர் வராருன்னா அது காரணம் ஆபாவாணன் அவர்கள்.
அது உணர்வுபூர்வமாக அதாவது முழுக்க முழுக்க அந்த காலகட்டங்களை வாழ்ந்து ரசித்து பார்த்து தடுக்கி விழுந்து அவங்கள பற்றி செய்தி தான் வரும். அது பண்ணாங்களா, இது பண்ணாங்களா, இது பண்ணாங்களான்னு ஒரே செய்திகளாக வந்து பிரமிப்பை மட்டும்தான் நாங்கள் பார்த்துருக்கோம். இன்றைக்கி RRR Oscar லெவலுக்கு போகுதுன்னா அதுக்கு இணைந்த கைகள் தான் ஒரு காரணம், முக்கியமான காரணம். அதே மேனா தேட்டரில் ப்ரிவ்யூ இணைந்த கைகள் பார்க்கும்போது அந்த இன்டர்வல் சீனில் எந்திரிக்கவே மனசு வரல எங்கேயும். அதாவது அப்படியே அப்படியே வாயடைச்சு போய் பார்த்த அந்த உணர்வு, நான் ப்ரிவ்யூ பார்த்த உணர்வு நான் பார்த்துருக்கேன். அது எப்படி அந்த உருவாக்குற அந்த தைரியம் அன்னைக்கு அந்த காலகட்டத்தில் வந்துச்சுங்கிறது உண்மையிலேயே வந்து ஒரு பெரிய ஒரு வழி. இன்னைக்கு தமிழ் சினிமா இவ்வளோ முன்னேறி இருக்குன்னா நீங்கள் ஒருத்தர் இல்லைன்னா அது இன்னும் ஒரு 30 வருஷம் பின்தங்கி இருக்கும் சார். ஸோ இது ஆபாவாணன் அவர்களை பாராட்டும் போதெல்லாம் அது கலைஞர்களை புரட்சி கலைஞர் தான் சேரும், அவரை பாராட்டினா இவரை சேரும். அந்த மாதிரி ஒரு வந்து பார்த்து வளர்ந்தவங்க. நான் வந்து அப்பா புரட்சி கலைஞர் அவர்கள் வந்து சாமந்தி பூங்க படத்தை நடிச்சிருந்ததாக கேள்விப்பட்டேன். அதுக்கு அப்பா எடிட்டர் அப்பா. ஸோ அந்த விதத்தில் நிறையா சொல்லுவாங்க, அவங்க ஒன்றா வளர்ந்த விதங்கள், அதாவது தொழில் ரீதியாக சந்திச்சிட்ட விஷயங்கள் நிறையா சொல்லுவாங்க. ஒரு சின்ன அப்பழுக்கு கூட இல்லாத ஒரு கலைஞர் இருக்க முடியும்னா அது புரட்சி கலைஞர் தான். அது வந்து கேள்விப்பட்டதும் பார்த்ததும் அந்த மாதிரி ஒரு இன்னைக்கு பர்டிகுலராக சொன்ன மாதிரி ஃபிலிம் இன்ஸ்டியூட் நான் சேர்ந்ததுக்கு காரணம் அதுக்கு கிடைச்ச அந்த வரவேற்பு, அந்த கிளாமர், அது கண்ணுக்கு எட்டி அது வந்தது எல்லாமே வந்து இங்கே ஏற்பட்ட அந்த 80-லேருந்து 90 ஏற்பட்ட அந்த மாற்றம் தான். அது வெறும் ஃபிலிம் இன்ஸ்டியூட் மட்டும் கிடையாது, புதுமைக்கு கிடைச்ச மரியாதை, இளைஞர்களுக்கு கிடைச்ச மரியாதை, அதாவது இன்ஸ்டியூட் சேர்ந்தவங்களுக்கு கிடைச்ச மரியாதை மாதிரி சேரணும்னு ஆசைப்பட்டவங்க, சேர முடியாமல் போனவங்க அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த ஒரு இளைய சமுதாயத்துக்கே வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு உந்துதலாக இருந்தது இந்த கூட்டணி. ஒரு நல்ல மனிதர் இப்போ வந்து பார்க்கும்போது, இப்போ சார்லாம் பேசும்போது கூட பழகலையே வந்து பணிபுரியலையேன்னு சொல்லி அவ்வளோ ஆதங்கமாக இருக்குது. ஏற்கனவே இருந்த ஆதங்கம் இன்னும் பெரிய ஒரு வருத்தமாகவும் இருக்குது. ஆனால் அட்லீஸ்ட் இது கேள்விப்படுற ஒரு சந்தோஷமாக நமக்கு இருக்குங்கிற ஒரு சந்தோஷத்தோட மீண்டும் அவருக்கு மிகப்பெரிய மரியாதையை நாம செய்யணும், என்றைக்கும் அதை நம்ம மனசில் வச்சுக்கணுங்கிற ஒரு விஷயத்தோட அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும், அவருடைய புகழ் இன்னும் ஓங்கணும், நம்ம எல்லாரும் மனசு வச்சுக்கணுங்கிற ஒரு வேண்டுதலோட நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பொதுவாக எடிட்டிங்கில் உள்ளவங்களுக்கும் ஹீரோவுக்கும் சம்மந்தமே இருக்காது, அப்படி தான் அவங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எங்களுக்கு விஜய் சார் பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. எப்போ ஃப்ரீயாக இருந்தாலும் ஷூட்டிங்கில் இருந்தாலும் எடிட்டிங் ரூம் வந்துடுவார், வந்து உட்காந்து பேசிகிட்டு இருப்பார். இது இந்த அளவில் தான் எனக்கும் அவருக்கு. நான் வந்து ஒரு எடிட்டிங் அசிஸ்டண்ட்டாக தான் அவருக்கு தெரியும். ராவுத்தர் ஃபிலிம்ஸ் படங்கள் கண்டினியூஸாக பண்ணுறப்போ எடிட்டர் ஜெயச்சந்திரன் தான் பண்ணார். அதுக்கு நான் உதவி படத்தொகுப்பாளராக வேலை பார்த்தேன். அப்போ தான் எனக்கு விஜய் சார் எனக்கு தெரியும். நாங்கள் விஜய் சார் தான் அப்போ சொல்லி சொல்லி எங்களுக்கு பழக்கம், அதனால தான் சொல்கிறேன். இப்போ வந்து என்னென்னா, படங்கள் ஒர்க் நடக்கிறப்போ நான் இரவு பகலாக வேலை பார்த்துட்டு காலையில் நான் இங்கேருந்து வீட்டுக்கு காலைல 6:30 மணிக்கு 7 மணிக்கு தான் வீட்டுக்கு நான் போவேன். இவர் என்ன பண்ணுவார்னா, ஷூட்டிங் போகிறவர் நேராக எடிட்டிங் ரூம் வருவார். எடிட்டிங் ரூம் பூட்டியிருக்கும். உடனே வெங்கடேஷை கூப்பிட்டு, வெங்கடேஷ் தான் அவர் டிரைவர், அசோக் போய் கூப்பிட்டு வா அப்படிம்பார். நான் வீட்டுக்கு அப்போ தான் போயிருப்பேன். இவர் என்ன பண்ணுவார், அவ்வளோ பெரிய ஹீரோ காரை விட்டு இறங்கிட்டு எடிட்டிங் ரூம் வாசலில் நின்றுட்டுருப்பார். வாசலில் நின்றுக்கிட்டு இப்போ அனுப்பி விடுவார். அந்த கார் எங்கள் வீட்டுக்கு வரும். இப்போ தான் வெங்கடேஷ் நான் வந்தேன், இல்லை நின்றுட்டுருக்காரு, உடனே வாங்க அப்படின்னு சொல்லி நான் போவேன். என்கிட்ட கூப்பிட்டு பேசிவிட்டு என்ன பொசிஷனில் இருக்குது, டப்பிங் எப்போ பண்ணலாம், என்ன செய்யலாம்னு என்கிட்ட பேசுவார். அதாவது இன்றைக்கி அந்த மாதிரி சாத்தியத்துக்கான ஒரு பர்சனும் சாத்தியம் இல்லை. இன்றைக்கி எந்த ஹீரோவுக்கால ஒரு ஹீரோவுக்கும் எடிட்டருக்குமே சம்மந்தம் இல்லாத காலத்தில் நம்ம இருக்கோம். அன்றைக்கி நான் சாதாரண ஒரு எடிட்டிங் அசிஸ்டண்ட்டாக இருக்கிறப்பவே என்கிட்ட வந்து அவ்வளோ இன்ட்ராகேஷன் பண்ணுவார். அப்புறம் இன்னொரு விஷயம் நான் சொல்லணும். என்னுடைய கல்யாணத்துக்கு அவர் வந்து ரிசப்ஷனுக்கு நான் அவர் கூப்பிட்டுருந்தேன். பொதுவாக வந்து ஒரு செலிப்ரிட்டிலாம் ரிசப்ஷனுக்கு வந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கேருந்து வருவாங்க, ஒன்று கொடுப்பாங்க, அது பாட்டு போயிட்டே இருப்பாங்க. ஒரு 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 நிமிஷம் கூட அங்கே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. வந்தோடனே போகிறதுக்கான விஷயத்தோடு தான் வருவாங்க. ஆனால் என்ன பண்ணார்னா, அங்கேருந்து வந்தார், எனக்கு ப்ரெசன்டேஷன் கொடுத்தாரு. அங்கே உட்காந்து ஆஃப் அன் அவர் யார் இருந்தால் நம்ம எல்லா இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட் தான் அங்கே இருந்தாங்க. ஆபா சார் இருந்தார், அரவிந்த் சார் இருந்தார், பன்னீர் எல்லாம் அங்கே இருந்தாங்க. உட்காந்து பேசிட்டு அவ்வளோ ஒரு கேஷுவலாக இருப்பார். எப்பொழுதுமே வந்து அவர் வந்து ஒரு அதாவது எளிமை அப்படின்னா எளிமைக்கு ஒரு உதாரணமாக தான் அவர் சொல்ல முடியும் நம்ம. அதுக்கு பிறகு வந்து ஹலோ இன்னொரு இன்சிடென்ட் சொல்லி நான் விடைபெற்றுக்கிறேன். ராவுத்தர் இறந்துட்டார். அதுக்கு நான் வந்து ராவுத்தரும் நானும் ஏ ரமேஷ் அரவிந்தர் தம்பி நாங்கள் ரெண்டு பேரும் போகிறோம். போனோன்னே நான் வந்து படம் நடிக்கிறப்ப தான் விஜய் சாரை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அரசியலுக்கு போன பிறகு நான் அவரை பார்க்குறதே கிடையாது. எனக்கு சம்மந்தமே இல்லை, நான் போகிறது கிடையாது, பார்க்குறதும் கிடையாது. பார்க்குறேன்னா நான் ஒரு மாதிரி கூச்ச சுபாவம் அப்போல்லாம் அதிகமாக நான் போய் யாருமே இன்ட்ராகேஷன் பண்ண மாட்டேன். ராவுத்தர் இறந்த அன்றைக்கி போகிறேன். அங்கே போகிறப்போ அவருக்கு மாலை போட்டிருக்கப்போ குமார் வந்து ராவுத்தரோட அசிஸ்டண்ட்டு.
Captain இருக்கார், பார்த்துட்டு போங்க நீங்கள் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா நான் வந்து 20-18 வருஷம் நினைக்கிறேன் அவரை பார்த்து. அங்கேருந்து கிட்ட போனேன், என்ன ஷோக்கு பார்க்கவே முடியலையே ஒன்று அப்படிங்கிறாரு. என்ன கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்க ஒய்ஃபுக்கிட்டையும் அந்த மச்சான்ட்டையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. நம்ம படத்துக்கெல்லாம் எடிட்டிங் ஒர்க் பண்ணியிருக்காரு அவர். அவ்வளோ ஒரு எளிமையை வந்து ஒரு டிக்ஷனரி போட்டால் அது vijayakanth is equal to எளிமை அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு சிறந்த நபர். என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னுடைய பர்சனலாக நான் பார்த்தது இதுதான் என்னால் சொல்ல முடியும். இதுக்கு மேலே என்னால் பேச முடியலை, தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. நன்றி, வணக்கம்.